அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி இந்த கதையில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பாட்டி தன்னுடைய பேத்தி வயது இருக்கும் பொண்ணுக்கிட்ட தன்னுடைய வாழ்க்கை சுகத்தை பற்றி பகிர்ந்துக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த கதை மூலியமாக பார்க்கலாம் வாங்க. ஒரு அழகான மாலை பொழுது, மலை சாரல் அளவாக பேஞ்சுக்கிட்டு இருக்குது. பார்க்குறக்கே ரொம்பவே ரம்யமாக இருக்குது. பறவைகள் எல்லாமே சத்தம் போட்டுட்ருக்கு. காகைகள் எல்லாமே தன்னோட கூடுகளை தேடி பறந்துட்டுருக்குங்க. இதற்கு நடுவில் ஒரு பொண்ணும் அவளுடைய மாமாவும் அனாதை ஆசிரமம், அது அப்படின்னு கூட சொல்லக்கூடாதுங்க, ஆதரவற்றோர் இல்லத்தை நோக்கி போயிட்டுருக்காங்க. போகும்போது அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய தின்பண்டங்கள், துணிமணிகள் எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. அவங்க எப்போவுமே அங்கே போகிறது வந்து வழக்கம்தாங்க. இந்த டைமும் அதே மாதிரி போகிறாங்க. அவங்க போய் என்டர் தலைவாசலில் தாங்க என்ட்ராகிறாங்க. அப்போ வந்து ஒரு பாட்டியோட அழுகை சத்தம் ரொம்ப சத்தமாக கேட்குதுங்க. அந்த பாட்டிக்கு ஒரு 65 வயசுக்கு மேலே தான் இருக்கும். நல்ல முடியெல்லாம் நரைச்சி போய் தோலெல்லாம் சுருங்கி போய் ரொம்பவே வயசாகி தாங்க இருந்துச்சு. அந்த பொண்ணு எப்போவுமே எப்போ போனாலுமே அந்த பாட்டிக்கிட்ட கொஞ்ச நேரம் பேசி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது வழக்கங்க. இந்த டைமும் அப்படி பேசலாம் அப்படின்னு போகும்போது தான் அந்த பாட்டி ரொம்பவே எமோஷ்னலாகி அழுதுகிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் அவங்க மாமா வந்து இந்த டைம் போவேணாம், அந்த பாட்டிக்கிட்ட போவேணாம், அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை தடுத்துட்டாரு. இருந்தாலும் அந்த பொண்ணுக்கு ஏதோ மனசு கேட்கலங்க, போயிட்டா. அப்போது அவங்க மாமா வந்து தான் கொண்டு வந்த அந்த தின்பண்டங்கள், துணிமணிகள் எல்லாமே இன்னொருத்தவங்க கிட்ட கொடுத்துட்டு அது எல்லாத்துக்கும் கொடுக்கும்படி சொல்லிடுறாங்க. அந்த பொண்ணும் அந்த பாட்டியை நோக்கி போகிறா. ஆனால் அந்த பாட்டி வழக்கமாக இந்த பொண்ணுக்கிட்ட பேசாமல், முகம் கொடுத்து கூட பார்க்காம ஏதோ ஒரு சிந்தனையில் அழுதுகிட்டே இருக்காங்க. இந்த பொண்ணு வந்து அந்த பாட்டிக்கிட்ட போய் பக்கத்தில் உட்காந்து கீழே குமிஞ்சு, பாட்டி உங்ககிட்ட எனக்கு பேசினா ரொம்பவே அமைதியாகவும் இருக்குது, கொஞ்சமும் மனசு ஆறுதலாக இருக்குது, இருந்தாலும் உங்ககிட்ட பேசுகிற அனுபவம் வந்து வயசும் எனக்கு பத்தாது, எப்படி பேசணும் அப்படிங்கிற பக்குவமும் எனக்கு பத்தாது, இருந்தாலும் உங்ககிட்ட ஏதோ பேசணும் போல் இருக்குது அப்படின்னு சொல்ல அந்த பாட்டிக்கும் மனசுக்குள்ளே தன்னுடைய சொந்த பேத்தியே வந்து உட்காந்து அவங்கக்கிட்ட பேசுகிற மாதிரி இருந்துச்சு மனசுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு சரின்ட்டு ஒரு சிறிய புன்னகையோட அந்த பொண்ணுக்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த பொண்ணும், பாட்டி எதுனாலும் உங்கள் சொந்த பேத்தி மாதிரி நினச்சிட்டு என்கிட்ட சொல்லுங்கள், எதாக இருந்தாலும் மனசில் இருக்கிறது வெளிப்படையாக மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணிட்டோன்னா மனசில் இருக்க பாரமே கம்மியாயிரும், அதை வச்சுட்டு நான் தனக்கு தானே அது மனசுக்குள்ளாரியே போட்டு புதைச்சிட்டே இருந்தோன்னா ஒரு நாள் அதை நம்மளையே கொன்னுடும், தயவு செஞ்சு உங்கள் சொந்த பேத்தியாக நினச்சி என்கிட்ட எதாக இருந்தாலும் சொல்லுங்கள், என்னால் முடிஞ்சது நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு அந்த பாட்டிக்கிட்ட கேட்குறான். அந்த பாட்டியும் மெல்ல மெல்லமாக சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதாவது நானும் என் வீட்டுக்காரரும் காதலிச்சு தான் திருமணம் செஞ்சுக்கிட்டோம். ஊரார் மெச்சுறபடி என்னை அவர் வந்து ரொம்ப சந்தோஷமாக பார்த்துக்கிட்டாரு. நான் என்ன கேட்டாலும் வாங்கி கொடுப்பாரு. என்னோடய விருப்பம் என்னங்கிறது நான் சொல்லாமையே அவர் புரிஞ்சுக்கிட்டு நான் கேட்கறதுக்கு முன்னாடியே அதை செஞ்சு கொடுத்துருவார் எனக்கு. அந்த மாதிரி ஒரு அழகான குடும்பம் தான் வாழ்ந்துட்டு வந்தோம். என்ன ஒரு குறைனா, எங்களுக்கு ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லை. அதனால் வேண்டாத தெய்வங்கள் கிடையாது, போகாத கோயில் கிடையாது. அப்படி வேண்டி எங்களுக்கு கிடைச்ச வரம் தான் எங்கள் பையன். 7 வருஷம் கழிச்சு தான் எங்கள் பையன் பிறந்தான். அவன் பேர் வினோத். அந்த மாதிரி 3 பேரும் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வந்தோம். நாங்கள் 3 பேருமே அவனுக்கு அம்மா, அப்பா, பையன் அந்த மாதிரியே நாங்கள் நடந்துக்கல. 3 பேரும் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி ஜாலியாக இருப்போம். எல்லாத்துக்கிட்டையுமே எல்லாமே ஷேர் பண்ணுவோம். ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் வந்து எதுவுமே மறைச்சிக்க மாட்டோம். அப்படி எங்கள் வாழ்க்கை வந்து ரொம்ப அழகாக போயிட்டுருந்தது. காலப்போக்கில் அவனுக்கும் வயசாக அவனுக்கு திருமண வயசாயிருச்சு. அதனால் நாங்களே பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சோம். 4 பேரும் ஒரே வீட்டில் தான் வாழ்ந்துட்டு வந்தோம். ஆனால் எங்கள் மருமகளுக்கு வந்து எங்களை ரொம்ப பிடிக்கவே பிடிக்காது. என்னன்னே தெரியலை, என்ன காரணமும் தெரியலை. ஆனால் இது நாள் வரைக்கும் அவகிட்ட நாங்கள் ஒரு சொல் கூட சத்தமாக பேசினது கிடையாது. ஆனால் எனக்கும் என் வீட்டுக்காரருக்கும் என் மருமகன்னா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பொண்ணு இல்லையா, பொண்ணு இல்லாதனால எங்கள் மருமகளை நாங்கள் மருமகளாகவே பார்க்கல, ஒரு பொண்ணு மாதிரி தான் வச்சுக்கணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்பட்டோம். ஆனால் அவளுக்கோ எங்கள் மேலே என்ன கோபம் என்ன வெறுப்புன்னு தெரியலை. ஆனால் எங்களை கண்டாவே அவளுக்கு ஆகாது, எதிரு புதிருமாக தான் எங்களை பார்ப்பா. ஆனால் இது வந்து எங்கள் பையனுக்கும் தெரியும். இருந்தாலும் எங்களை விட்டு கொடுக்காம அவன் பொண்டாட்டிக்கிட்ட எங்களை பேசுவான். இது அவளுக்கு இன்னும் எச்சா கோபம் வந்தது. ஒரு நாள் எப்படியாவது எங்கள் வீட்டை விட்டு துரத்துருவோம் அப்படின்னு சொல்லி நினச்சி அவள் சூசைட் அட்டம்ப்ட் வரைக்கும் ட்ரை பண்ண போயிட்டா. அதையும் நாங்கள் எப்படியோ தடுத்து நிறுத்திட்டோம். ஆனால் அந்த சூசைட் அட்டம் ட்ரை பண்ணக்கப்புறமா மெல்ல மெல்ல என் பையன் அவங்க பக்கம் சாய ஆரம்பித்தான். இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க வாழ்க்கை தான் எங்களுக்கு முக்கியம், அவங்க சந்தோஷமாக இருந்தால் அதுவே எங்களுக்கு போதும், நாம் வாழ்ந்து முடிச்சிட்டோம்ல அப்படின்னு சொல்லி நாங்களும் ஒரு அடிமை மாதிரி ஒரு வேலைக்காரங்க மாதிரி அந்த வீட்டில் ஒரு மூலையில் வாழ்ந்துட்டு வந்தோம். காலப்போக்கில் வயசாக என்னோட கணவரும் ஒரு சுவாச பிரச்சனையினால் இறந்துட்டார். நான் மட்டும்தான் அங்கே தனியாக இருந்தேன். என் மருமகளுக்கு நான் அங்கே இருக்கிறது சுத்தமாக பிடிக்கல. என்னை ஒரு அடிமை மாதிரியும் என்னை வீட்டு வேலைக்காரியை விடவும் ரொம்ப மோசமாக நடத்தினான். சரி பரவாயில்ல, தன்னுடைய மகனுக்காக எல்லாமே சகிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் அந்த வீட்டில் வாழ்ந்துட்டு வந்தேன். பேர குழந்தைங்கள கூட என்கிட்ட விட மாட்டா. அது அன்பாக பாசமாக என்கிட்ட பேச வரும். ஆனால் ஒரு முறை முறைச்சான்னா அந்த குழந்தைங்க எதுவுமே என்கிட்ட வராது. அதுக்காகவே நான் வந்து அவங்கக்கிட்ட இருந்து விலக ஆரம்பிச்சிட்டேன். ஒரு நாள் நான் திண்ணையில் உட்காந்துட்டு இருக்கும்போது யாரோ என் பின்னாடி வந்து தலை மேலே அடித்த மாதிரி இருந்தது.
எனக்கு அதுக்கப்புறமா எனக்கு ஞாபகமே இல்லை. அப்படியே மயங்கி விழுந்துட்டேன். 4 வருஷமாக கோமாவில் தான் இருந்தேன். எந்த சுயநினைவும் எனக்கு கிடையாது. அது 4 வருஷத்துக்கு அப்புறமா கண்ணு முழிச்சு பார்க்கும்போது நான் இங்கே ஆதரவற்றோர் இல்லத்தில் தான் இருக்கிறேன். அதில் இருந்து நான் அவங்கள பார்க்கவே கிடையாது. ஒரு நாள் எனக்கு வந்து சந்தர்ப்பம் கிடைக்கும்போது நான் ஒரு நாள் வீட்டுக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்தது. அங்கே போய் எங்களோட ரூமில் எல்லாமே நான் தேடி பார்க்கும்போது அந்த ஒரு டைரிக்குள்ளார என் கணவர் எழுதி வச்சிருந்த ஒரு கடிதம் கிடச்சிது. அதில் என்னென்னா, சொத்துக்காக உன்னை கொலை பண்ண நினைக்கிறாங்க, திட்டம் போடுறாங்க, நீ எப்படியாவது தப்பிச்சு போயிரு அப்படின்னு சொல்லி அவர் அதில் எழுதியிருந்தார். அதுக்கப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்தது, அன்னைக்கு யார் என்னை பின்னாடி அடிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதெல்லாம் கூட எனக்கு பெருசாக தெரியலை. எனக்கு இப்போ இருக்க ஒரு பெரிய கவலையே என் பேரம்பேத்திகளை நான் பார்க்கணும், அவங்கள மனசார கொஞ்சணும், அவங்க கூட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அதுதான் என்னோடய கவலையே. ஆனால் நான் என்கிட்ட அவங்கள விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி ரொம்பவே சோகமாக அந்த பொண்ணுக்கிட்ட சொல்ல, அந்த பொண்ணுக்கு 1008 சிந்தனைகள் மனசில் ஓடிட்டே இருக்குங்க. உடனே நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவங்க மாமா வந்து அந்த பொண்ணை அழைச்சிட்டு போயிடுறாங்க. போகும்போதே அந்த பொண்ணோட மனசில் ஓடிக்கிட்டே இருக்குது, அடுத்த டைம் இந்த பாட்டியை பார்க்க வரும்போது எப்படியாவது அவங்களோட பேரன் பேத்தியை கண்டுபிடிச்சி அவங்க வீட்டை கண்டுபிடிச்சி எப்பேற்பட்டாவது அவங்க 2 பேர்த்த கூப்பிட்டு வந்து இந்த பாட்டிக்கு முன்னாடி நிறுத்தணும், அதுதான் இந்த பாட்டிக்கு நம்ம செய்கிற மிகப்பெரிய உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு நினச்சிட்டே போகிறாங்க. நினச்சிட்டே போயிட்டு எப்படியோ கண்டுபிடிச்சி துளாவி எப்பேற்பட்டாவது அவங்க வீட்டை கண்டுபிடிச்சி அந்த பேரம்பேத்திகளை எல்லாமே கூப்பிட்டு வராங்க. கூப்பிட்டு வந்து ஒரு நாள் அந்த பாட்டி எங்கே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க, அந்த பாட்டி அந்த தாத்தா கூட படத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ தான் அந்த பொண்ணுக்கு பாட்டி இறந்து போன விஷயமே தெரிய வருது. அங்கேயே பாட்டியோட சொந்த பேத்தி பேரன்களும் அந்த பொண்ணும் மண்டி போட்டு அழுகுறாங்க. அந்த பேத்தியும் பேரனும் சொல்லிகிட்டே அழுகுறாங்க, பெரிய தப்பு பண்ணிட்டோம் பாட்டி, என்னை மன்னிச்சிடுங்க, இனிமேல் நாங்கள் இப்படி நடந்துக்க மாட்டோம், நீங்கள் திரும்பி வாங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே மனசு உருகி அவங்க அவங்க பாட்டிக்கிட்ட பேசுகிறாங்க. இருக்கும்போது யாரையும் நம்ம ரொம்ப கஷ்டப்படுத்தக்கூடாதுங்க. இப்போ நமக்கு வந்து வயசு இருக்குது, நமக்கு ரத்தம் நல்லா ஓடுது, எந்த நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படிங்கிற அப்படிங்கிற அந்த மனசில் வச்சுட்டு நம்ம வயசானவங்களை ரொம்பவே வாட்டி வதக்கக்கூடாதுங்க. நமக்கும் ஒரு நாள் வயசாகும், நமக்கும் ஒரு நாள் நோய் நொடி வரும். அப்போ நம்மளை ஆதரவாக பார்த்துக்க ஒருத்தர் வேணும் இல்லையா? அதனால் நாம் முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தாங்க நாம் நம்ம வயசானவங்களை வீட்டில் இருக்கிறவங்கள நல்லபடியாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, நாம் வயசாகும்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இளம் வயசான நம்ம மருமகன், மகன், மகள் எல்லாமே தன்னை நல்லபடியாக பார்த்துக்குவாங்க. இதுதாங்க. நன்றி, வணக்கம்.